Hello friends, welcome to TamilVloggerInCanada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கனடாவில் ஒரு வில்லேஜ் பற்றி பார்க்க போகிறீங்க. அதுவும் 100 வருஷம் பழமையான வில்லேஜை பற்றி பார்க்க போகிறீங்க. வில்லேஜ்க்கே போய் பார்க்க போகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்கள், 100 வருஷத்துக்கு முன்னாடி வில்லேஜாக இருந்தது இப்பயும் அதே மாதிரியா இருக்கும், இருக்காது இல்லையா? ஸோ அதுக்காகவே கனடாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு வில்லேஜ் மியூசியம் இருக்குது. இதில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கனடாவில் வில்லேஜஸ்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதோட ரிப்ளிகாவும் சரி, அந்த வில்லேஜஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் பில்டிங்ஸையும் அப்படியே மூவ் பண்ணி இந்த மியூசியத்தில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இந்த மியூசியத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். யோசிச்சு பாருங்கள், 100 இயர்ஸ்க்கு முன்னாடி டெக்னாலஜிலாம் பெருசாக இல்லாத காலத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தாங்கங்கிறத அவ்வளோ அழகாக சூப்பராக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ரெப்ளிகாஸ் மட்டும் கிடையாது, ரியல் பில்டிங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே யூஸ் பண்ண எல்லா ஐட்டமுமே ரியலாக 100 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் தான். அது எல்லாமே ரியல் பில்டிங்ஸ் மட்டும் உங்களால் அப்படியே ப்ரிசர்வ் பண்ண முடியாதுங்கிறதுனால சில பில்டிங்ஸ் அப்படியே ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க, மற்றதெல்லாம் ரெப்ளிகாவாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மியூசியம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்னபியில் இருக்குது. இதோட பேரே பர்னபி வில்லேஜ் மியூசியம் தான். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் ஆக்சுவலாக இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிக்கெட்டே கிடையாது. வரவேற்கிற மாதிரி I think இது கூசுன்னு நினைக்கிறேன். அழகாக அதோட குட்டிங்களை வந்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தது. ஒரு பிரிட்ஜுங்க, கிட்டத்தட்ட ஒரு ஓடை, அதை கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிரிட்ஜ் வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் தான் வருது. இதுக்கப்புறம் உள்ள ஏரியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட 10 ஏக்கர்ஸ்ன்னு நினைக்கிறேன். 10 ஏக்கர்ஸ் ஃபுல்லாகவே அந்த வில்லேஜ் செட்டப் வந்து வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் போன உடனே ஒரு குட்டி வீடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மேப் கொடுத்துட்றாங்க. அந்த மேப்பில் வந்து டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு ஹவுஸ்க்கும் நம்பர்ஸ் போட்டிருக்கு. அந்த ஹவுஸு அது ரிலேட்டட் என்ன, இப்போ ஒரு பேங்க்னா அதோட நம்பர் என்ன, அது ரிலேட்டட் what, அது சில பேங்க் ஆர் ஷாப்புன்னு சொல்லிட்டு டீட்டெயில் மேப் இருக்குது. நம்ம இந்த மேப்பை ஃபாலோ பண்ணால் கம்ப்ளீட் வில்லேஜ் வந்து கவர் பண்ணிடலாம். ஓவரால் ஒரு நல்லா ரிலாக்ஸாக இருந்து பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து பார்த்துட்டே வந்துடலாம். லெஃப்ட் சைடு உள்ளது வந்து ஸ்கூலில், ரைட் சைடு உள்ளது தான் ஃபஸ்ட்டு ஹவுஸுங்க. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க. எனக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீடு இருக்கிறதுலேயே பயங்கர குட்டியாக இருந்தது. இந்த வீட்டுக்கு பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 2 பேச்சுலர்ஸ் வந்து they built it. இந்த ஹவுஸை வந்து அவங்களே வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக. ரெண்டே ரூம் தாங்க. ஒன்று வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், டைனிங், அந்த வாஷ் பேசின் இதெல்லாம் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. பெட்ரூம்குள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியல. இங்கே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் உள்ள கறி அடுப்பு நம்ம எல்லாம் எப்படி யூஸ் பண்ணிப்போம் அந்த மாதிரி இல்லை. இப்போ நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த ஓவன் மாதிரியே தான் இருக்குது. But instead of gas or electric, அதுக்கு பதிலாக வந்து உட்டு வச்சு அவங்க அந்த நெருப்பு வச்சு பண்ணுறாங்க. மேலே வந்து புகை போகிறதுக்கெலாம் வச்சுருக்காங்க. நம்ம கண்ட்ரிக்கும் இங்கேயும் ரொம்ப மோஸ்ட் காமனாக நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரிக்கேன் விளக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதை நான் சின்ன வயசில் என்னோடய பாட்டி வீட்டிலலாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி விளக்கு தான். மேபி எலக்ட்ரிசிட்டி இல்லாதனால இங்கேயும் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா டாம் எர்வின்கிறவரால் 1911 வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவல் பில்டிங்கு, அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதில் அட்டாச் ப்ரீவியஸாக 1911 அது பில்ட் பண்ணும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம் வைக்கல. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊர்லேயே அப்படி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து வாஷ்ரூம் டாய்லெட் இருக்காது இல்லையா? ஸோ அதுக்காக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்காக.
ஆப்வியஸாக இங்கே கோல்டு ஜாஸ்தி இருக்கும், எலக்ட்ரிசிட்டி கிடையாது. எப்படா ஹீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கான செட்டப் தான் இது. அழகாக மேலே தண்ணி இருக்குது, அது கீழே ஸ்டீல் வச்சுட்டு சைடில் இருந்து நெருப்பு வச்சு அதில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பர் செட்டப் இல்லையா? இது போக இன்னொரு பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா குக் ஹவுஸ்னே வச்சுருந்தாங்க. ஒரு கம்ப்ளீட் கிச்சன், ஒரு ஃபுல் கிச்சன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டை எப்படி ப்ரிசர்வ் பண்ணாங்க, எப்படி ஸ்டோர் பண்ணாங்க. நமக்கெல்லாம் டிப்ஸ் சொல்லுவாங்களே, எக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜே கிடையாது. ஸோ எப்படி மில்கை ஸ்டோர் பண்ணாங்க, எப்படி எக்கை ஸ்டோர் பண்ணாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னு. இந்த வாஷ் பேசின் செட்டப் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நம்ம ஊர்லலாம் அந்த அடிப்பம்ப் சொல்லுவாங்களே, இப்போ உள்ள ஃபாசெட்லாம் விட இந்த ஃபாசெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஒரு கொஷின், யார் அடிப்பாங்க யார் வேலை செய்வாங்கன்னு தெரில. பட் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது, அவ்வளோ அழகாக ட்ரெடிஷ்னலாக இருந்தது. இப்போயும் எங்களோட ஸ்டவ்வெல்லாம் இதே மாடலில் தான் இருக்குது. But instead of gas or electricity, அவங்க வந்து அந்த காலத்தில் வந்து விறகு கீழே வச்சு இல்லை சைடில் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ண மக்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த களிமண் இல்லைன்னா ஸ்டீலில் தான் இருக்குது அவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாமே. இது எல்லாமே அவங்க 100 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ண ஐட்டம். ஸோ அதில் வந்து சாம்பிளுக்கு ஐ மீன் ஃபுட்டு மாதிரி வச்சுருக்காங்க. It's not a real food, இல்லைன்னா நாரி போயிருக்கும் கிச்சனு. பட் ஃபுட்டு மாதிரி வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. We cannot touch but we cannot see, அதுக்கான ஹிஸ்ட்ரிலாம் வச்சுருந்தாங்க. இன்னொன்று உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ கனடாவில் உள்ள மக்கள் வந்து ஆக்சுவலி கனடியன் பார்ன்ஸ் கிடையாது, இங்கே அபாரிஜினல் பீப்புள் இருந்திருக்காங்க. எப்படி பிரிட்டிஷ்லாம் நம்ம ஊரில் வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து இங்கேயே தங்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்டி கல்ச்சர்ஸ் நிறையா இருக்கும். அதாவது நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விதமான ஃபுட் இருக்கும். இதுதான் பர்டிகுலராக கனடாவோட ஃபுட்டு அப்படிலாம் நம்ம சொல்லிட முடியாது. நிறைய இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பொட்டின்னு சொல்லுவாங்க, I think பொட்டின்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் மேலே ஒரு கிரேவி ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நிறையா மீட் பால்ஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. I don't know அது எந்த கண்ட்ரியோட ஃபுட்டுன்னு தெரில, எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை. பட் ரொம்ப அழகாக எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. பட் எனக்கு புரியாத புரியாத விஷயம்னா அங்கே பாருங்கள் கிரிக்கெட் பேட் மாதிரி ஒன்று இருக்குது. அது நானே இப்போ தான் கவனிக்கிறேன். கிரிக்கெட் பேட் அண்ட் பால் இருக்குது. எதுக்காக அது அங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து கிச்சன் செட்டப்புங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. மேலே வந்து பார்த்திங்கன்னா மில்காக இருக்கட்டும் எக்காக இருக்கட்டும் அழகாக ஒரு கிளாஸ் பாக்ஸ் வச்சு அதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஹோல் கிச்சன் ஏரியாவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு வீடு எப்படி இருக்கும், ஒரு மிடில் கிளாஸ் ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஆகிடணும், ஒரு வீடு எப்படி இருக்கும், அவங்களோட வாஷ்ரூம் செட்டப் எப்படி இருக்கும். இதில் ஒரு காமன் என்ன, அந்த காலத்தில் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், வாஷ்ரூம் டாய்லெட்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காது, வெளியில தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்ட்டு. சேம் செட்டப் தான் இங்கே இருந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஸ்டீம் இன்ஜின் கான்செப்ட் ஏதோ சம்திங் போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எனக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம ஊரில் இந்த ரைஸ் மில்லாம் இருக்குமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அந்த லெதர் பெல்ட்டில் தான் இது ஃபுல்லாகவே ஃபோர்ஸ் மூலியமாக ரன் ஆகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸ்டீம் மூலியமாக இதை ரன் பண்ண வைக்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இது எதுக்கான ஐட்டம்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லோக்கலில் உள்ளவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா.
இப்போ நம்மளோட ட்ரெடிஷனெலாம் இது மோர் தென் 100 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்காக ரொம்ப ட்ரெடிஷனாக இருக்கும். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் திங்ஸ்லாம் கூட எதுவுமே இருக்காது இல்லையா, பார்த்துக்க முடியாது. பட் இது வந்து வெறும் 100 இயர்ஸ் ஓல்டுன்றதுனால நிறைய இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் இருந்தது. இது பார்த்திங்கன்னா டின் ஸ்மித்துன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து இரும்பு பட்டறையெல்லாம் போட்டிருப்பாங்களே, நிறைய நிறையா வந்து ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு இந்த ஷாலாம் வச்சுட்டு கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். எல்லாமே கொஞ்சம் டெவலப்டு இதாக தான் இருக்குது. Because N mind ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட இதையும் இதையும் கம்பேர் பண்ணுச்சு. ஸோ நம்மளோட ஆத்தென்டிசிட்டி, நம்மளோட அந்த இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த 100 years is nothing. But இதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா கரண்ட்டில் உள்ளதை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி மிஷின்ஸை வச்சு இந்த மாதிரி வில்லேஜே வந்து ஒரு டெவலப்டு சிட்டி மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஏதோ குட்டி டவுன் மாதிரி இருந்தது. பட் இதை தான் அவங்க வந்து வில்லேஜுன்றாங்க. இங்கே ஃபுல்லாக நிறைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு பெரிய மியூசிக்கில் நாலேஜ்லாம் கிடையாது. அந்த பியானோ இருந்தது, அது தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே தெரில. சாக்ஸோஃபோனா அது இருந்தது. இது எல்லாமே ரியலாக வந்து 100 இயர் 150 இயர் ஓல்டர் எக்யூப்மெண்ட்ஸ்ங்க. இது போக வந்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் மிஷின் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த காயின் போட்டோம் அப்படின்னா it will play music something like that. But நாங்கள் போகும்போது அது ஒர்க் ஆகல ஆப்வியஸாக. அண்ட் then next வந்திங்கன்னா பேங்க் தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு என்னமோ எங்கள் ஊர் பேங்க்கை பார்த்த மாதிரி இருந்தது. ரொம்ப டச்சிங்கான விஷயம்னா அங்கே ஒரு லாக்கர் பாருங்கள். இப்போல்லாம் லாக்கர்லாம் ரொம்ப சேஃபாக உள்ள ரூம்குள்ளே போய் ஒரு லாக்கர் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து லாக்கரே இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. பட் அந்த லாக்கருக்குள்ளே அந்த டோர் எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். அந்த டோரு அதுக்குள்ளே ஒரு லாக்கர் இருந்தது. இந்த பேங்க்கே வந்து கிட்டத்தட்ட இப்போது என்ன இருக்கோ, இப்போ வந்து கொஞ்சம் மாடர்னைஸ் ஆகிருக்கு. பட் அப்போது ஒரு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர்லலாம் ஒரு பேங்க் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. பேங்க் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டெவலப்டாக தான் இருந்தது பேங்க்கெல்லாம் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து அப்போது யூஸ் பண்ண டிராஃப்ட்டு, செக்கு அதெல்லாம் வந்து அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை விட பார்த்திங்கன்னா நம்மளாம் இந்த டெபாசிட் போட்டால் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணால் நீங்கள் வந்து இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு 60 இயர் ஓல்ட் ஆகும்போது எவ்வளோ பைசா வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 3% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, காம்பவுண்ட் செமி ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20 வயசில் $4 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $5,000 வந்து நீங்கள் 60 வயசில் வரும் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது அட பாவீங்களா, 3% இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் then obviously இந்த டெல்லர் ஸ்பேஸ் இருந்தது. அண்ட் then இப்போ நம்ம கஸ்டமர்லாம் வந்தால் செக்கெல்லாம் எழுதுறதுக்கு அப்படியே டிட்டோவாக இப்போ ஒரு குட்டி ஊரில் நம்ம ஊரில் ஒரு பேங்க் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. என்ன கம்ப்யூட்டர் மட்டும் மிஸ்ஸிங். மேபி அப்போல்லாம் கையிலேயே எழுதி கையிலேயே எல்லாம் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அதனால தான் இந்த செக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. It's not a replica or something. அப்படியே அப்போ உள்ளது தான், அந்த 100 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ளது தான். எப்படி ப்ரிசர்வ் பண்ணாங்கன்னு தெரில, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் கனடாவோட உண்மையான ஹெரிட்டேஜ்னால் இதுதாங்க. இவங்க தான் அபாரிஜினல் பீப்புள். உங்களுக்கு அங்கே I think அவங்களை கவர் பண்ணலன்னு நினைக்கிறேன், வருவாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக கனடாலே பிறந்து வளர்ந்து அந்த பழங்குடியினர் சொல்லுவோம்ல, அவங்க தான். இது வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை போர்ட்ரே பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஏரியா வச்சுருந்தாங்க. இவங்களும் கிட்டத்தட்ட நம்மள மாதிரி நம்ம இதில் இந்த ஓலையிலலாம் கூடெல்லாம் பின்னுவாங்கல்ல, சேம் அதே மாதிரி பின்னிருந்தாங்க. பட் இங்கே வந்து இந்த பனை மரம்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக மரத்தில் பட்டை வரும்ல, அந்த பட்டையை எடுத்து அதில் வந்து அந்த ஓலை அதெல்லாம் பின்னி நம்மள மாதிரியே கூடெல்லாம் பின்னி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம ஊரில் எப்படி நம்ம கிராமங்களில் ஒரு ஒரு விஷயம் பார்ப்போமோ, இந்த கூடையாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் இருந்தது. அவங்க வந்து நிறைய கேம்ஸ் மாதிரிலாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ட்ரெடிஷ்னலாக அவங்க என்ன மாதிரியான கேம்ஸ்லாம் விளையாடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. தெரியுதா? இது எல்லாமே அவங்க மேட் பண்ணதான். பட் இன்ஸ்டெட் ஆஃப் நம்ம இதில் வந்து பனை மரம் நிறைய இருக்கிறதுனால நம்ம அந்த பனை ஓலையை வச்சு பண்ணுவோம். இவங்க அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா அனிமலோட ஸ்கின்னு, அணிலோட ஸ்கின்னு, இன்ஃபேக்ட் டாகோட ஸ்கின்னை கூட வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க நிறைய. இந்த கூடை அந்த பக்கம் தொங்கத்தில் ஒயிட் கலர் அதெல்லாம் வந்து ஸ்குரிலோட ஸ்கின்னு, இதை வச்சு தான் அவங்க நிறைய எக்யூப்மெண்ட்ஸு, இந்த கூடைகள் இதெல்லாம் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன். இப்போ உள்ளதுக்கும் அப்போக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பாருங்கள். அப்படியே ட்ரெடிஷ்னலாக அப்படியே பக்கா வச்சுருந்தாங்க. அதுதான் ஸ்டேஷன் போல். இது வந்து ட்ராக்குக்காக, இது வந்து just replica, it's not actual railway track. So இப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஏதோ ஒரு பழைய மூவிக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கேயே மூவிலாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். லோக்கலில் யாராவது பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பர்னபி வில்லேஜ் மியூசியத்தில் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்து you can even do a event like மேரேஜ்லாம் கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு. இந்த சர்ச் வெட்டிங் பண்ண முடியாது, பட் வெளியில் வச்சு நீங்கள் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் மேரேஜ் வந்து நீங்கள் இங்கே கண்டக்ட் பண்ணிக்கலாம். $330 என்னமோ ரெண்ட்டு, 1 hour extra, அது வந்து 4 hours நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் $35 ஏதோ சம்திங். இந்த ஹோல் மியூசியத்துலேயே இந்த வீடு வந்து இந்த பிளேஸ் வந்து மியூசியத்துக்காக வாங்கும்போதே இந்த வீடு இங்கேயே இருந்ததாங்க. இதுவும் கிட்டத்தட்ட 100 இயர் ஓல்டு பில்டிங் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸில் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இந்த வீடு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல. நம்ம ஊர்லலாம் எப்படி வந்து ஒரு போர்ச் வச்சு கட்டுவோமோ, ஒரு திண்ணை வச்சு கட்டுவோமோ அந்த மாதிரி இருந்தது. இப்போயும் இருக்குது. பட் இப்போக்கும் அப்போக்கும் எனக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியலங்க. அங்கே உள்ளே யூஸ் பண்ணியிருந்த ஐட்டம்ஸ் தான் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. இப்போயும் வீடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு 30 இயர் ஓல்டு பில்டிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து செட்டப் வந்து சேம். இந்த பக்கம் ஒரு லிவிங் ஏரியா இருக்கும், அந்த பக்கம் ஒரு டைனிங் இருக்கும், அப்புறம் பேக்கில் ஒரு கிச்சன், அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி ரூம் இருக்கும், அப்புறம் மேலே ஃபுல்லாக பெட்ரூம்ஸ் இருக்கும். இங்கே வந்து மேலே கிடையாது, ஒரே ஃப்ளோரில் தான் இருந்தது. பேஸ்மெண்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல, because 2 room வந்து லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆப்போசிட்டில் இப்போ நீங்கள் பார்த்தது லிவிங் அண்ட் இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா. இந்த யூஸ் பண்ணியிருந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா வுட்டில் வந்துட்டு செடார் வுட்டில் சூப்பராக இருந்தது. எல்லாமே ரொம்ப ஆத்தென்டிக்காக இருந்தது. Not only in this வில்லேஜ்ங்க, இப்போ கரண்ட்லேயுமே சில வீடுகளில் போகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப அத்தன்டிக்கான விஷயங்கள் பிடிச்சி ரொம்ப ரொம்ப பழங்காலத்து ஐட்டம்ஸாக வச்சுலாம் டெக்கர் பண்ணி நான் பார்த்துருக்கேன். இந்த வீடு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. பயங்கரமாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, நம்பவே முடியல. இது வந்து ஒரு 100 இயர் ஓல்டு பில்டிங் அப்படின்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே உள்ள கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட் தான். இந்த ஸ்டவ் எல்லாமே அதே மாதிரி தான் இருந்தது. வாஷ்ரூம் பாருங்கள், இதையும் இப்போயும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேபி கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஆயிருக்கு நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள். But the concept is same. 100 இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்களோ அந்த ஓவரால் அந்த ஸ்கெலட்டன்லேருந்து எதுவுமே மாறல, உள்ளே உள்ளது தான் மாறி இருக்கு ஆக்சுவலாக. இங்கே நீங்கள் கிச்சன் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட ஸ்டவ்வோட மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன மெட்டீரியல்னே தெரியலங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஏதோ சில்வரா இல்லை மெட்டலானே தெரில. இதுவும் கோலில் தான் இது பண்ணுறது. விறகு உள்ளே வச்சுட்டு அதை எரிச்சோன்னா அந்த புகைலாம் மேலே போயிடுது, கீழே வந்து அவங்க குக் பண்ணிக்கிறாங்க. பட் இங்கே எதுவுமே நான் ஃபயர் பிளேஸ் பார்த்த ஞாபகமே இல்லை. குளிர்காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல, அல்லது நான் சரியாக பார்க்கலையான்னு தெரியல. Because இங்கே வின்டர்லலாம் இருக்கவே முடியாது. ஆப்வியஸ்லி கரண்ட் இல்லை, ஸோ நோ ஹீட்டர்லாம் இருந்திருக்காது. ஃபயர் பிளேஸும் பார்த்த மாதிரி தெரியல. I don't know, புகையவும் போட முடியாது, மர வீடு என்ன பண்ணியிருப்பாங்க I don't நோங்க. அடுத்ததாங்க செம்மையாக ஒரு க்யூட்டாக CCM motor bicycle இருந்தது. இது கிட்டத்தட்ட உலகத்துலேயே மொத்தமே 5 தான் இருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இது எப்போ தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1909ல். அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அதோட மெக்கானிசம் பார்க்குறதுக்கே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இதுதான் அந்த சைக்கிள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஐ மீன் இங்கே பைசைக்கிள்னு சொல்லுவாங்க. செம சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து அதுக்கான மிஷின்ஸுன்னு நினைக்கிறேன். நிறையா அந்த மோட்டார் ரிலேட்டட் மிஷின்ஸ் இருந்தது. அந்த CCM motor bicycle பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நான் நெட்டில் தேடும்போது ஒன்லி வந்து 5 தான் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க, அதில் ஒன்று தான் இது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது எல்லா CCM motor பைசைக்கிளுமே இந்த 1907லேருந்து 1910 11ஓட அந்த மேனுஃபேக்சரிங் இல்லை போல். அதுக்கப்புறம் I believe அவங்க அட்வான்ஸ்டாக ஏதாவது போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஹெரிட்டேஜ் சைட்டெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஊரில் எங்கேயாவது வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணி ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் எனக்கு உடனே போய் பார்க்கணுன்னு தோணும். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ஒன்றுக்கு கூட போனதில்லைங்க. பட் நெக்ஸ்ட் டைம் இந்தியா வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துக்காவது போய் போகணும். அட்லீஸ்ட் நான் மதுரை பக்கம் தான் இருக்கேன். அந்த மதுரை பக்கத்தில் உள்ள கீழ்வாடியா, I forgot the name, அங்கேயாவது ஒரு தடவை போய் பார்க்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் மளிகை ஜாமான்லாம் வச்சுருப்பாங்களே அதே கடை தான். நிறைய கேண்டிஸ் இப்போ கீழே நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து பேர்ல்ஸ் இது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. மாவாக இருக்கட்டும், பருப்பு வகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வெயிங் ஸ்கேல்லாம் என்னோடய ஊரில் ரொம்ப பழைய, இதை மாதிரி எக்ஸாக்டாக கிடையாது, பட் இது மாதிரி பழைய விதமான வெயிங் ஸ்கேல் நான் பார்த்துருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா பிரெட் கட் பண்ணுற மிஷினு, இது மாதிரி எல்லாமே ரொம்ப பக்காவாக ட்ரெடிஷ்னலாக அப்போது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நைஃப் கொண்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வச்சுருந்தாங்கங்க கேண்டீஸ் எல்லாமே.
வில்லேஜ்னு தான் பேர், எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இந்த மிஷின்லாம் பார்க்கல எப்படி ஒர்க் பண்ணுறதுனே தெரியல. இப்போ நம்ம டக்குன்னு டைப் பண்ணுறோம், எடுத்துகிட்டு வந்துடுறோம், பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ அதில் அந்த பிளேட்ஸாக இருக்கிறதுல எல்லாமே வந்து அவங்க ஸ்டென்சில்ஸ்ன்னாங்க. இங்கே இருந்த லேடி வந்து அவ்வளோ அழகாக மியூசியம் பற்றி, இன்ஃபேக்ட் வந்து இது க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு, எல்லோரும் அறக்க பறக்க போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க ரொம்ப ஸ்வீட்டுங்க. எங்களுக்கு பொறுமையாக நாங்கள் கேட்க கேட்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் போயிட்டு இது என்ன போஸ்ட் ஆஃபீஸான்னு கேட்டோம். ஆக்சுவலாக அவங்க வந்து போஸ்ட் கார்டு பிரிண்ட் பண்ணுற இடம் அப்படின்னாங்க. நாங்கள் பார்த்தோம் இல்லையா ஒரு ஷாப்பு, அதுக்குள்ளே தான் போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப கிளியராக இந்த மியூசியத்தோட ஹிஸ்ட்ரி பற்றி, எப்போ உருவாக்குனாங்க, எங்கேருந்து வந்து ரிப்ளிகாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கங்கிறது முதற்கொண்டு அவ்வளோ டீட்டெயிலாக பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க ஐயோ மூட போகிறோமே, க்ளோஸ் ஆகிற டைம் ஆச்சுன்னா யோசிக்கவே இல்லை. பயங்கர ஸ்வீட்டாக இருந்தாங்க. அவங்களோட அட்டையர் பார்க்குறதுக்கும் ஏதோ நம்மளே கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி போன மாதிரி இருந்தது. அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சூப்பராக பேசினாங்க. இதெல்லாம் காமிச்சிட்டிங்க, ஸ்கூல் எங்கேன்னு தானே கேட்குறீங்க. இதுதான் ஸ்கூலு. இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலாக அதோட பெஞ்சஸ்லாம் பாருங்களேன், சிங்கிள் சிங்கிளாக போட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே இது ஹீட்டர் வச்சுருக்காங்க, பார்த்தா தெரியும் அந்த ஜக் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ஹீட்டருங்க. I think அதுதான் அந்த ஓவரால் பிளேஸே ஹீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. I hope உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.